மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
இனி ஆறாவதாக ரோமர் பனிரெண்டு பதிமூன்று வாசிக்கலாம். ரோமர் பனிரெண்டு பதிமூன்று.
பரிசுத்தவான்களுடைய குறைவில்
பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள்,
அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள்.
போதும். முதல்ல நாலாவது பாயிண்ட், அவருடைய உள்ளங்களை இளைப்பாற்றுங்கள். ஐந்தாவது பாயிண்ட், அவர்களுக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆறாவது பாயிண்ட், அவர்களுக்கு என்ன செய்யுங்கள்? உதவி செய்யுங்கள். ஹெல்ப் பண்ணுங்க, சகாயம் பண்ணுங்க, பண உதவி செய்யுங்க, பொருள் உதவி செய்யுங்க, இல்ல சரீரப்பிரகாரமான உதவிகள் தேவைப்பட்டால் செய்யுங்கள். இதான் பரிசுத்தவான்களுக்கு என்ன செய்யுங்கள்? வாய் திறந்து சொல்லுங்களேன், என்ன செய்யுங்க? ஆமா, அவங்களுக்கு ஊழியம் செய்யணும். அது மட்டும் இல்ல, இது என்ன இன்னொன்னு என்னது? உதவி. உதவின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது கொடுங்க, ஏதாவது கொடுங்க. கஷ்டப்படுறவங்க, வஸ்திரம் இல்லாதவர்கள், ஆகாரம் இல்லாதவர்கள், சரியான வருமானம் இல்லாதவர்கள் கஷ்டப்படும் பொழுது நாம் ஒன்றாக ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாத நிலையிலே, நமக்கு விளம்பரத்துக்காக அல்ல, அவர்களிடத்தில் ஒரு ஒரு இதை பெறுவதற்காக, அதாவது ஒரு அவர்களை நம் வசப்படுத்துவதற்காக அல்ல, தேவனுக்காக, கிறிஸ்து எனக்கு தந்தார், நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்ற நல்ல உள்ளத்தோடு கூட நாம் உதவிகள் செய்யணும். ஹல்லேலூயா. இதெல்லாம் கண்டிப்பா செய்யணும். நாம் ஜெபம் பண்ணுகிறோம், ஜெபம் பண்ணுகிறோம், ஜெபத்தோடு கூட கை நீட்டி உதவி செய்வது நிச்சயம் தேவை, நிச்சயம் தேவை. நம்ம பணம் இருக்கா, கொஞ்சம் சரி கொடுத்து விடுவோம், அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கட்டும். ஒரு பொருள் அந்த வீட்டுல ஒரு கஷ்டம்னு பாக்குறோம், சரி அந்த பொருள் நம்ம வீட்டுல இருக்குது, கொடுத்து விடுவோம். கொஞ்சம் அரிசியை கொடுப்போம், கொஞ்சம் தேங்காயை கொடுப்போம், இல்லைன்னா ஏதோ ஒரு பொருளை கொடுப்போம். ஏன் கொடுத்தா என்ன தப்பு? கொடுக்கணும், கொடுக்கணும். கடன் கொடுக்க கூடாது, உதவி செய்யணும். ஹல்லேலூயா. கடன் கொடுத்தா கடைசியில குழப்பத்துல தான் முடியுது, இருக்கிற அன்பும் போகுது, கடைசியில ரொம்ப பிரச்சனை. என்னால நிறைய தீமை வருது. ஒருத்தர் ஒருத்தர் சபைக்குள்ள கடன் கொடுத்துட்டு அப்புறம் கடன் கேட்க போனா தொண்ணூத்தி ஒன்பது கேஸ்லயும் பிரச்சனை தான் வருது. திரும்ப கேட்க போற இடத்துல கேட்க போனோம்னா கடைசியில பிரச்சனையாகி அவ போற சபைக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லி வீணா சபையும் ஆத்துமாக்களை இழக்க வேண்டிய நிர்பந்தம். எதுக்கு? கடன் உதவி செய்ய போனதுனால.
ஒரே சபைக்குள்ள இருந்தாங்கன்னு சொல்லிதான் இவங்க சபைக்கு உள்ள இருக்கிற விசுவாசின்னு சொல்லி கடனை கொடுத்தாங்க. கடைசியில அந்த கடனே அவங்கள சபையை விட்டு என்ன செய்தது, ஓட்டுச்சு. இப்படி எல்லாம் சம்பவங்கள் நடக்குது. அதனாலதான் நான் சொல்றேன், கடன் உதவி செய்தா பிரச்சனை தான். கடன் கேட்க வந்தா உங்களால உள்ளதை கொடுத்து விட்டுருங்க, எனக்கு இவ்வளவு இருக்கு, இதை வச்சுக்கிடுங்க, இதை திரும்ப தரண்டா. திரும்ப தருவாங்கன்னு எதிர்பார்த்தா அங்க பிரச்சனை தான் வரும். அதால உதவி செய்யணும். பைபிளும் அதுதான் சொல்லுது. நம்ம என்ன செய்வோம்? பரிசுத்தவான்களுக்கு என்ன செய்வோம்? உதவி செய்வோம். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால பாஸ்டர் கடனே கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு, பழைய ஏற்பாட்டுல எழுதி வச்சிருக்கு, கொடுங்க என்ன இவர் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு. கொடுக்கணும்னா கொடுங்க, எனக்கு என்ன. ஆனா இங்க பிரச்சனை வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது. உங்களை நினைச்சா ஆத்மாவும் என்ன செய்யக்கூடாது, சபையை விட்டு வெளியே போடாது. அது உங்க பொறுப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனாலதான் நான் சொல்லுகிறேன், உதவி செய்யுங்கள், நல்லா உதவி செய்யுங்க, பொருள் உதவி செய்யுங்க, பண உதவி செய்யுங்க. அது மட்டும் இல்ல, சரீர பிரகாரமான உதவி கூட செய்ய வேண்டியிருக்கு. சில வயசானவர்கள், பிள்ளைகள் வெளிநாட்டிலேயோ வெளியூர்லயோ இருக்கிறாங்க, அல்லது பிள்ளைகள் இல்ல, இப்படிப்பட்ட சங்கடங்கள் இருக்கிறது சிலருக்கு. அவங்க தாத்தாவும் பாட்டியும் அவங்களால இயன்றதை வீடுல செய்து எடுத்து அப்படியே போவார்கள். டெய்லி உள்ளதை காய்த்து குடித்து அட்ஜஸ்ட் பண்ணி போவார்கள். ஆனா அந்த வீட்டை சுற்றி கொஞ்சம் புல்லு பிடித்து கிடக்கிறது. அது அவங்களால இப்ப பழையது போல மண்வெட்டி கொண்டு போய் அவருக்கு வெட்ட முடியுமா? முடியாது. நம்ம அந்த வீட்டை பார்க்கிறோம், அந்த வீட்டுல இப்படி எல்லாம் தாறுமாறா அந்த புல்லெல்லாம் வளர்ந்து கிடக்கிறது. ஒரு நாள் போய் ரெண்டு வாலிபர்கள் உதவி செய்து கொடுத்தா அது எவ்வளவு பெரிய உதவி. ஹல்லேலூயா. செய்யலாம். ஒட்டடை பிடிச்சு தொங்குது அந்த வீட்டுக்கு. ஒரு நாள் தற்செயலா நம்ம போனோம். பழைய ஓட்டு கட்டடம் மேல இருந்து அப்படியே பயங்கரமா ஒட்டடை பிடிச்சு கிடக்குது. பாக்குறோம், அவங்களால முடியுமா இதெல்லாம் செய்யறதுக்கு? ஒரு நாள் ரெண்டு விசுவாசிகள் சேர்ந்து பெர்மிஷன் வித் பெர்மிஷன் அவர்கிட்ட கேட்டு போய் அதை செய்து கொடுக்கலாம். ஒருவர் வயசா இருக்கிறார், அவரை குளிப்பாட்டம்னாலே பெரிய சங்கடம். அந்த பாட்டிக்கு அவரை தூக்கி குளிப்பாட்ட முடியுமா? முடியாது. அப்ப ஒரு உதவி. முன்னால நம்ம ஒரு தடவை அப்படி ஒரு பிளான் பண்ணோம். ஒரு ஐயாவுக்கு இப்படி இருக்கிறாருன்னு பார்த்தா அவர் சபைக்கு வருகிறவர் அல்ல, ஆனாலும் அவருக்கு குளிப்பாட்ட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஒரு நாள் வீட்டுல சொல்லி நாங்க வர்றோம், வந்து சில சேர்ந்து அவருக்கு குளிப்பாட்டி அவருக்கு இதெல்லாம் பெட் எல்லாம் சேஞ்ச் பண்ணி செய்வோம். இதை கேள்விப்பட்ட அவருடைய மகன் ஓடோடி வந்து அவரே செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாரு எல்லாத்தையும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படியோ இது மாதிரி சபையில இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கணும். அது பைபிள் சொல்லுது, பரிசுத்தவான்களுடைய குறைவில் ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்க, நல்லா உதவி செய்யுங்க. இந்த மாதிரி சரீர பிரகாரமான உதவியோ அல்லது பண உதவி, பொருள் உதவி செய்யுங்க. மாறி மாறி செய்யும் பொழுது கர்த்தர் நம்மையும் வர்த்திக்க பண்ணுவார், அவர்களையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, இது எக்ஸாம்பிள் நிறைய இருக்குது பைபிள்ல. ரோமர் பதினைந்து இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தோரு வசனங்களில் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது, எருசலேமில் இருந்த பரிசுத்தவான்களுக்கு அந்த காலத்துல ஒரு பஞ்சம் வந்தது, தரித்திரம் வந்தது. அந்த எருசலேமில் தரித்திரப்பட்டவர்களுக்காக பவுல் உலக நாடுகளெல்லாம் அவர் ஸ்தாபித்த சபைகளில் எல்லாம் சொல்லி அங்கிருந்து பணம் பிரித்து கொண்டு வந்து தர்ம சகாய நிதி என்று சொல்லி அதை பிரித்து கொண்டு வந்து எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு கொடுத்தார். அதை தானே முன்னின்று செயல்படுத்தினார்.
அப்போஸ்தலன் தானே முன்னின்று அந்த சேரிட்டி ஃபண்ட், அந்த அந்த தர்ம சகாய நிதியை அவரே செயல்படுத்தினார். பைபிள் அநேக இடங்களில் அது எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல ரெண்டு கொரிந்தியர் எட்டு நான்காம் வசனத்திலே படிக்கிறோம், பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியம் என்று அங்கே எழுதியிருக்கிறது. ஆகவே இது ரொம்ப முக்கியம், தர்ம ஊழியம். இதெல்லாம் வைத்துத்தான் நம்முடைய ஸ்தாபனத்திலேயே நாம் சிறுவர் இல்லங்கள் நடத்துகின்றோம். அனாதை பிள்ளைகளை எடுத்து நாம் வளர்த்தி கொண்டிருக்கிறோம். எதற்கு? ஸ்தாபனமாக சேர்ந்து இந்த தர்ம ஊழியத்தை செய்வோம். இனி அடுத்தது நம்ம முதியோருக்காக பிரயாசப்பட்டு மருதுக்குறிச்சியிலே ஒரு கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறோம். ஏன் இவைகளை செய்கிறோம்? பைபிள் இவைகளை சொல்லுகிறது. இயேசு செய்தார், அப்போஸ்தலர் செய்தார்கள், பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கட்டாயமா செய்யணும், தனிப்பட்ட முறையிலும் செய்யணும், ஸ்தாபனமாய் சபையாய் சேர்ந்தும் செய்யணும். நாமும் சபையாகவும் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம், சமூக சேவை திட்டம், தர்ம ஊழிய திட்டம் என்று. அதுலயும் நாம செய்கிறோம். அதெல்லாம் நல்லா செய்யுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் எவ்வளவு தர்மம் செய்கிறோமோ அவ்வளவு நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அமெரிக்காவில் நடந்த ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். சீக்கிய மக்கள் அவர்களுடைய இனத்தை சேர்ந்தவர்கள், சீக்கியர்கள் அமெரிக்காவில் வந்து யாராகிலும் பிசினஸ்ல தோல்வி அடைந்து போனால் என்ன செய்வார்களாம்? ஒரு விருந்து கூப்பிடுவார்களாம். எல்லா சீக்கியர்களையும் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாரையும் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த மனுஷனையும் கூப்பிட்டு வைத்துக் கொண்டு இவனை பற்றி சொல்லுவார்கள். இந்த மனுஷன் நம்முடைய சகோதரன், ஊர்ல இருந்து வந்தவர், இப்பொழுது இப்படிப்பட்ட பிசினஸ்ல ஃபெயில் ஆகிவிட்டார், கடனுக்குள் இருக்கிறார், இவரை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய சகோதரன் கைவிடக்கூடாது என்று சொல்லி பேசி பிறகு விருந்து வைப்பார்கள். இந்த விருந்து எல்லாருக்கும் பிளேட்ல சாப்பாடு கொடுத்து அந்த ஒரு கவரும் கையில கொடுப்பாங்க, இந்த ஆளுக்காக பணம் கொடுக்கிறது. அந்த கவர்ல நல்ல தொகைகளை ஒவ்வொருவரும் வைப்பார்கள். வைத்து விட்டு சாப்பிட்டுட்டு அந்த தட்டுக்கு அடியில வைத்துட்டு போயிடும். இது ஒரு ஒழுங்கு. இவரெல்லாம் சாப்பிட்டுட்டு போன பிறகு இந்த பாதிக்கப்பட்ட சகோதரர் போய் இந்த பிளேட் எல்லாம் எடுத்து கழுவணும். ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருந்திருப்பார், பாவம் அவருக்கு உடை வந்திருக்கும் பிசினஸ்ல. ஆனா அவருக்கு ஒரு தண்டனை, நீ ஏன் ஒழுங்கா பிசினஸ் பண்ணலன்னு தண்டனை என்னன்னா எல்லாருக்கும் சாப்பிட்ட தட்டு என்ன செய்யணும், கழுவணும். ஆனா கழுவும் பொழுது ஒவ்வொரு தட்டுக்கு அடியில இருக்கிற கவரை என்ன செய்து கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த அவ்வளவு கவர்ல இருக்கிற தொகையே போதும், அந்த மனுஷன் அடுத்தது முதலீடு செய்து ஒரு பிசினஸ் என்ன செய்திடலாம், தொடங்கிடலாம். இப்படி தன்னுடைய சகோதரன் அழிந்து போகக்கூடாது என்று அவர்கள் ஒரு திட்டம் வைத்து செயல்படுத்துகிறார்கள். தேவ ஆவியை பெற்று தூய சகோதரத்துவத்தின் சத்தியத்தை தெளிவுற புரிந்திருக்கிற சகோதரனே சகோதரியே, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு உள்ளமோ சிந்தனையோ உண்டா?
யோசித்து பாருங்க. உன்னோடு கூட ஆராதிக்கின்ற ஒரு சகோதரன் அழிந்து போனால் உன்னுடைய உள்ளம் என்ன சொல்லுகிறது? உதவி செய்யுங்கள். பரிசுத்தவான்களுடைய குறைவில் ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்கள்? சொல்லுங்க வாய் திறந்து, உதவி செய்யுங்கள். ஹல்லேலூயா. இனி கடைசியாக ஒன்றை சொல்லி நிறுத்துவோம். ஏழாவதாக ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு முதல் இரண்டு வசனங்கள்.
உங்களில் ஒருவனுக்கு வேறொரு வேறொருவனோட வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதிக்காரரிடத்தில் போக துணிகிறதென்ன? பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா?
ஸ்தோத்திரம். இங்க அழகாய் சொல்லி இருக்கிறது, உங்களுக்குள்ளே வழக்குண்டானால், அண்டர்லைன் the word, உங்களுக்கு உள்ளே, உங்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வழக்கு வந்து விட்டதென்றால், ஒரு பிரச்சனை வந்து விட்டதென்றால் அதை எங்கே கொண்டு போக வேண்டும் சொல்லுங்க? நீங்க தானே வாசித்தீங்க. பரிசுத்தவான்களிடத்துல கொண்டு போகணும். அல்லேலூயா. அப்போஸ்தலரிடத்துல கொண்டு போங்கன்னு எழுதியிருக்கா? கண்காணிகளிடத்துல கொண்டு போங்கன்னு எழுதியிருக்கா? மூப்பர்களிடத்துல கொண்டு போங்கன்னு எழுதியிருக்கா? என்ன எழுதியிருக்கு சொல்லுங்க நல்லா. பரிசுத்தவான்களிடத்தில் கொண்டு செல்லுங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த பரிசுத்தவான்கள் தான் ஆயிரம் வருஷ அரசாட்சியில நித்தியத்தில எல்லாம் உலகத்தை நியாயம் தீர்க்கவும் உலகத்தை ஆளுகை செய்யவும் போகிறோம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட நீங்கள் இப்பொழுதே உங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி இந்த அற்ப வழக்குகளை தீர்க்க முடியாதா? தீர்க்க முடியாதான் கேட்டிருக்கிறார். ஏன் நீங்க உடனே போலீஸ் ஓடுறீங்க? ஏன் பஞ்சாயத்துக்கு ஓடுறீங்க? ஏன் கோர்ட்டுக்கு ஓடுறீங்க? உங்களுக்குள்ளே உள்ள வழக்குகள் அதை பரிசுத்தவான் இடத்துல கொண்டு வாங்க, சர்ச்சில் கொண்டு வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் சொல்ல போனா இத பெரிய ஒரு இஷ்யூவா மாத்தணும்னு கூட அவசியம் இல்லை. உங்க உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருதுன்னா அதிலே சேர்ந்த இன்னொரு சகோதரன் இருக்கிறார், அவரே போதும் உங்க ரெண்டு பேரையும் பேசி சரி பண்ணி வைக்கிறது. இத பெரிய நாலு பேர் இடத்துல கொண்டு போக வேண்டிய தேவையே இல்லை. இது அறிந்த ஒரு சகோதரன் இடப்பட்டு ரெண்டு பேருக்குள்ள பேசி அது சின்னதா வளரும் பொழுதே அதை சரி பண்ணி அதை ஒப்புரவாக்கி வச்சுட்டா போதுமே. இது எல்லாரும் செய்யக்கூடியது அல்லவா? பெண்களுக்குள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பேச்சு தர்க்கம் நடந்தாச்சா அதை பார்த்த இன்னொரு ஆள் போதுமே, நீங்க போதுமே, நீங்களே அதை சரி பண்ணி விட்டுருங்க. சின்னதா இருக்கும் போதே சரி பண்ணி விட்டுட்டா அது வளராது. அந்த சின்னதுல சரி பண்ணாம அதை இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் விட்டோம்னா இடையில இன்னும் வார்த்தை பரிமாற்றங்கள் ஜாஸ்தி ஆகும். அதுல பிரச்சனை வளரும், வளர்ந்து வளர்ந்து பிறகு தீர்க்க முடியாத பிரச்சனையா போகும். கண்ட இடத்திலே உடனுக்குடன் அதை சரி பண்ண உங்களால் முடிந்ததென்றால் அது ரொம்ப நன்றாக இருக்கும். அல்லேலூயா.
ஆகவே எல்லாரும் நம்ம இதான் எனக்கு என்ன, அவன் ரெண்டு பேர் பேசிட்டு போறான், நம்ம என்னத்துக்கு இந்த வம்புல தலையிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்படித்தான் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஆண்டவர் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நீங்கள் வளருகிற பரிசுத்தவான்கள். ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து நீங்க பாத்தீங்க, என்ன பிரதர் என்ன விஷயம், சின்ன விஷயத்தை பெருசாக்காதீங்க, வாங்க இங்க வாங்க, என்ன எதுக்கு மோதுறிய, விடுங்க போங்க அப்படி சொல்லி நல்ல ஆலோசனைகளை கொடுத்து சரிப்படுத்தி விட்டுட்டா நல்லது. நம்மளுக்கு சரிப்படுத்த முடியலன்னா அதுக்கு மேல யாரை கொண்டு அதை சரிப்படுத்த முடியுமோ அவங்கள நாடணும். சபையில ஊழியர்கள்ட்ட வந்து சொல்றது தப்பு இல்லை. அதை விட ஊழியர்கள் தான் உட்கார்ந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும்னு அவசியமும் இல்லை. அது எப்படி என்ன ஒழுங்குலையும் நம்ம செய்து கொள்வோம். உங்களுக்கு முடியலைன்னா இங்க கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, நம்ம அதுக்குள்ள ஒழுங்கை செய்து பேசி அமைதிப்படுத்தி சரி பண்ணுவோம். கண்டிப்பா ஒருவருக்கொருவர் பகையோடு இருக்காதீங்க, சண்டையோடு இருக்காதீங்க, மனஸ்தாபத்தோட இருக்காதீங்க. நாங்க கூட சில முயற்சிகள் எடுத்தோம். யாரெல்லாம் சண்டையா இருக்காங்களா இல்ல மனஸ்தாபமா இருக்காங்களான்னு கண்டுபிடிச்சு ஊழியர்கள் லிஸ்ட் எடுத்து சிலரிடத்துல நாங்க தொடர்பு கொண்டோம். அதுல சிலர் ஒத்துக்கொண்டீர்கள், பேசினோம். ஆனால் அதுல கூட ஒரு சிலர் வேண்டான்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க. நாங்களே ஆஃபர் பண்றோம், அப்ப நீங்க அதை வந்து வேண்டான்னு சொன்னீங்கன்னா அப்ப பகை இருக்கட்டும்னு சொல்லிங்க மாதிரி இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. இது நாங்க தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியது. நீங்க வரணும், நீங்க வரணும். முதல்ல சின்ன சின்ன காரியங்கள் அங்கேயே முடிச்சிருங்க. முடியலன்னா இங்க வாங்க, நம்ம அதை ஏதாவது சரி பண்ணுவோம், நமக்குள்ளே அதை சரிப்படுத்துவோம். அல்லேலூயா. அதே மாதிரி சபை மட்டுமல்ல, நாம் ஒரு ஸ்தாபனமாக இருக்கிறோம். ஸ்தாபனத்திலே இன்னொரு விசுவாசினா நம்ம பிரான்ச் சர்ச்சஸ் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. உங்களுடைய பிசினஸ் விஷயங்கள், உங்களுடைய காரியங்கள், ஒரு பிரான்ச் சர்ச்சில் உள்ள விசுவாசிக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிட்டு அதை கூட நீங்க கொண்டு வரலாம். நம்ம ஸ்தாபன ரீதியா அதை கொஞ்சம் பேசி எடுத்து நம்ம அதை சரிப்படுத்திடுவோம். ஏன்னா தேவ பிள்ளைகள் எதுக்கு வீணா பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை நீங்க எதுக்கு இழக்கணும்? அந்த உதவியை நாங்கள் செய்ய ஆயத்தமா இருக்கிறோம். ஆனா நாங்க சொல்லுகிறதுக்கு நீங்க கட்டுப்படணும். ஒரு நியாயத்தை சொன்னா சரி இவர் சொன்ன சரியில்லைன்னு சொல்லி அங்க இங்க திரும்ப போகாதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் அதை நியாயத்தை ஏற்றுக்கொண்டு நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, இதை புரிந்து கொள்ளுங்க. அதே வேளையில மற்றவர்கள் வெளியில் உள்ள ஒருவர்கள் என்று சொல்லும் பொழுது நம்ம போய் சொன்னா அவங்க கேட்க மாட்டா. பாஸ்டர் சொன்னா அவர் கேட்பாரா? அவர் பாஸ்டருக்கு கட்டுப்பட்டவர் இல்லையே, அவரு சபைக்குள்ளானவர் இல்லையே. அப்படிப்பட்ட இடங்கள்ல பொது மனுஷர்களை நாம் நாட வேண்டிய சந்தர்ப்பங்கள் வருகிறது. அது தவறல்ல, அதை ஞானமா யோசித்து நாம செய்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அரசாங்கமும் அதுக்குத்தான் பல ஒழுங்குகளை நமக்கு வைத்திருக்கிறார்கள். அவைகளை ஞானமானபடி முறைப்படி பயன்படுத்திக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் பொதுவான நிலையிலே நாம் தீமையை சகிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா.
அதை புரிந்து கொள்ள வேண்டும். தீமையை சகித்து தேவனுடைய சமூகத்தில் ஒவ்வொரு காரியத்தையும் வைத்து அவரிடத்திலிருந்து எனக்கு வெற்றி வரட்டும், இந்த மனுஷன் எனக்கு நியாயம் செய்யல, ஆனா கர்த்தர் எனக்கு தருவார் என்கிற அந்த அனுபவத்தில் போவது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனவே அன்பானவர்களே, இந்த வழக்குகள் என்கிற விஷயத்தில் புரிந்து கொள்ளுங்கள். சபைக்குள்ளே அல்லது நம்முடைய ஐக்கியத்துக்குள்ளே எங்கே எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே வெளியே எடுத்துட்டு போகாதீங்க. அது நம்மையே நாம் ஒரு தரக்குறைவாய் அல்லது மதிப்பு குறைவாய் பண்ணுகிற ஒரு செயலாக இருக்கும். ஆகவே வழக்குகளை தீர்ப்பது பரிசுத்தவான்களுடைய வேலை. ஹல்லேலூயா. எனவே எந்த ஒரு பரிசுத்தவானும் ஒரு வழக்கை தூண்டி விடுகிறவனா இருக்கக்கூடாது. ஒரு வழக்கை தீர்த்து வைக்கிறது தான் பரிசுத்தவானுடைய குணலட்சணம். ஹல்லேலூயா. வீட்டில் எழும்புகிற பிரச்சனை இருக்கட்டும், சபையிலே சமுதாயத்திலே எங்க எழும்பின பிரச்சனை ஆனாலும் ஒரு தேவ பிள்ளை பரிசுத்தவான் அந்த இடத்துல உண்டுன்னா அவர் எப்பொழுது எதுக்கு வேலை செய்யணும்னா அதை தீர்த்து வைக்கணும், தீர்த்து வைக்கணும் தான் வேலை செய்யணுமே தவிர, சிலர் என்ன தூண்டி விடுவார், தூண்டி விட்டு அதுல கொஞ்சம் குளிர் காய பார்ப்பாங்க. இந்த மாதிரி வேலை பரிசுத்தவான்களுக்கு உள்ளத்துல இருக்கவே கூடாது. அவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா ஆஹ் நமக்கு கொஞ்சம் லாபம் இருக்கு, அவனுக்கு ரெண்டு பேரும் பிரிவினை ஆனா எனக்கு உள்ளே புகுந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியெல்லாம் சதி திட்டத்தோட நம்ம செய்யக்கூடாது. யாரா இருக்கட்டுமே, அவங்க நம்ம கிறிஸ்தவன் அல்லாத ரெண்டு பேரா இருக்கட்டும், அது கூட பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறான்னா அந்த சண்டையை தீர்க்கிற தன்மை தான் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு மத மோதல் ஆரம்பிக்கிறதா அந்த மத மோதல் இல்லாம மாத்திர தன்மை தான் இருக்கணுமே ஒழிய, டேய் நான் கிறிஸ்தவன்டா, எவன்டா வருவான் பாத்துருவோன்டா அப்படின்னு சொல்லுகிறது பரிசுத்தவானுடைய அழகல்ல. ஹல்லேலூயா. நம்ம கிறிஸ்தவன் தான். நம்ம இயேசு கிறிஸ்துவுக்காக உபத்திரவங்கள் வந்தால் ரத்தம் சிந்தவும் ஆயத்தமா இருக்க வேண்டும். அதே வேளையிலே நாம மோதல்களை உண்டு பண்ணுகிறதற்குள்ள ஆட்கள் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. வீட்டிலும் நாட்டிலும் எந்த இடத்திலும் நாம் வழக்குகளை தீர்த்து வைக்க வேண்டியவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே வேளையில இது கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வேலைகளுக்கு நம்ம இறங்கி போயிடக்கூடாது. அதுல நமக்கு ஒரு ஆதாயம் தேடி நம்ம ஒரு தாதாவா மாறி அப்படியெல்லாம் உள்ள லைனுக்கு நம்ம போகக்கூடாது. இது தேவனுக்கு பயந்து நாம் மக்கள் சமாதானமாய் வாழும்படி சபைக்குள் நாம் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பணி. ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, யாருக்காயிலும் வழக்குகள் இருக்கா? பிரச்சனைகள் இருக்கா? ஸ்தோத்திரம். முதல்ல உள்ளத்திலிருந்து அதை தூக்கி எறிந்து நீங்களே ஒப்புரவாகுங்க, நீங்களே ஒப்புரவாகுங்க. இப்ப கூட்டம் முடிஞ்சோடனே போய் கையை பிடிச்சிங்க. இங்க வச்சு கையை பிடிச்சிங்கன்னா மாறியதான் நடந்தா நாங்க பாத்துக்கிடுவோம்ல. ஹல்லேலூயா. அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்ல, அதனாலதான் சொல்றேன். கையை பிடிச்சி ஒப்புரவாகி சரியா இங்க இந்த பகையை தூக்கி எத்தனை வருஷமா சுமந்துகிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு விட்டு தள்ளுங்க. இல்ல அது உங்களால் அப்படி செய்ய முடியலன்னா அதை எங்கள்கிட்ட சொல்லுங்க. அதை சரிப்படுத்தி சந்தோஷமாய் நாம் ஒன்றாய் சேர்ந்து கர்த்தருக்காக ஜீவிப்போம். இயேசு சீக்கிரம் வருகிறார், அவருடைய வருகைக்கு ஆயத்தமாவோம். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. எல்லாரும் முழங்கால் படியிட்டு இந்த பரிசுத்தவான்கள் செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிற இந்த ஏழு காரியங்கள் நமது வாழ்வில் வெளிப்படும்படி ஆசையோடு ஜெபித்து இந்த கூட்டத்திலிருந்து எழும்பி செல்லலாம். தயவு செய்து எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாகும் காலம் இதுவே தானே. பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாகும் காலம் இதுவே தானே. நீதிமானே நீ நீதி செய்குவாய், பலனோடு நான் வாரேன் என்கிறார். நீதிமானே நீ நீதி செய்குவாய், பலனோடு நான் வாரேன் என்கிறார். ஆமென் இயேசுவே வாரும் ஐயா, ஆமென் இயேசுவே வாரும் ஐயா, ஆமென் இயேசுவே வாரும் ஐயா. ராஜாதிராஜன்
ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே.
முத்திரை பெற்ற சுத்தர் எல்லாரும்
முத்திரை பெற்ற சுத்தர் எல்லோரும் பெண்ணங்கி தரித்தவரா.
பெண்ணங்கி தரித்தவரா, முத்திரை பெற்ற சுத்தர் எல்லாரும் பெண்ணங்கி தரித்தவரா, ஜெய கொடிகள் பிடித்திடுவார், மீட்பின் கீதங்கள் பாடிடுவார், ஜெய கொடிகள் பிடித்திடுவார்.
முத்திரை பெற்ற சுத்தர் பெண்ணங்கி தரித்தவரா.
எல்லாரும் பரிசுத்த ஆவிக்குள் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து பரிசுத்தமாகுதலை பயத்தோடு தரித்துக் கொள்வோம்.
ஆகா என்ன பேரின்பமது, ஆகா என்ன பேரின்பமது,
ஆகா என்ன ஆகா என்ன
பேரின்பமது.
ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே.
ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே.
ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம்.
ராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே.
ஆமென். எல்லா தேவ பிள்ளைகளும் ஒரு சில நிமிடங்கள் வாய் திறந்து தேவ சமூகத்திலே ஜெபிக்க போகிறோம்.
ராஜாதிராஜன் தேவாதி தேவன் வேகம் வருகின்றாரே.
கர்த்தாவே, நீர் எதிர்பார்க்கிற பரிசுத்தவானுடைய கிரியை என்னிலிருந்து வெளிப்பட செய்யும் ஐயா. என் வாழ்க்கையிலே நல்ல கிரியைகள் பரிசுத்தவான்களிடத்திலே தேவன் எதிர்பார்க்கிற கிரியைகள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நல்ல கிரியைகளுக்கு எதிரானவைகள் என்னை விட்டு அகன்று போகும்படி செய்யும் அப்பா. என்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. என்னுடைய கிரியைகள் தேவன் எதிர்பார்க்கிற இந்த நல்ல கிரியைகளாய் வெளிப்படட்டும் ஆண்டவரே. எல்லாரும் வாஞ்சையோடு கேளுங்கள், வாய் திறந்து தேவனிடத்திலே கேட்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக நம்மிடத்தில் இதற்கு எதிரடையாயிருக்கின்ற கிரியைகளை மாற்றி பரிசுத்தவான்களுக்குரிய கிரியைகளால் நம் ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக, நிரப்புவாராக. ரிபலப சந்தலப கபௌரி அந்தனா ஓ ரிகபல பல பல பலப தீரபலப சந்தலப கபௌரி அந்தலா. ஆவியானவரே, எங்களிடத்தில் எந்த கிரியைகள் மாற்றப்பட வேண்டுமோ அந்த கிரியைகளும் வார்த்தைகளும் செய்கைகளும் எங்களை விட்டு மாறட்டும் தகப்பனே. இந்த வேளையில் எங்களுக்குள்ள ஒரு கிரியை செய்யும் ஆவியானவரே, எங்களுக்குள்ள ஒரு கிரியை செய்யும் ஆவியானவரே. ஹல்லேலூயா. ஒருவரை ஒருவர் வாழ்த்தும்படியான கிருபையை தாரும், ஒருவருக்காய் ஒருவர் ஜெபிக்கும்படியான கிருபையை தாரும். எல்லாரையும் நேசித்து அன்பு பாராட்டி புரிந்து கொண்டு அவர்கள் அனைவரோடு சேர்ந்து கிறிஸ்துவின் அன்பை ருசிக்கின்ற கிருபையை தாரும் அப்பா. மற்றவருடைய உள்ளங்களை இளைப்பாற்றுகின்ற வார்த்தைகளையும் செய்கைகளையும் எங்களுக்குள் தாரும் ஆண்டவரே. மற்ற பரிசுத்தவான்களுக்காக நாங்கள் ஊழியம் செய்கிறவர்களாய் எங்களை மாற்றும் அப்பா. அவர்களுக்கு பணிவிடை செய்யும்படியாய் சேவை செய்யும்படியாய் எங்களுக்கு கிருபை தாங்க. அவர்களுக்கு உதவிகளையும் சகாயத்தையும் செய்யும்படியான கிருபை தாரும் ஆண்டவரே. வழக்குகளை எங்களுக்குள்ளேயே தீர்த்து கொள்ளுகிற ஒரு கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஒரு கிறிஸ்தவனுடைய வழக்கு வழக்காடு மன்றத்தில் வந்தது என்று சொல்லக்கூடிய அளவு இல்லாதபடிக்கு எங்களை காத்தருளும் ஆண்டவரே, காத்தருளும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கிரியை செய்வீராக, கர்த்தர் கிரியை செய்வீராக. Praise the Lord. நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை உள்ளே எடுத்துக்கொண்டீர்கள்? பரிசுத்தவான்கள் என்னென்ன செய்தார்கள், செய்ய வேண்டும். வேதம் நமக்கு சொல்லுகிற வசனங்கள் எடுத்து உங்கள் முன்னே சொல்லி இருக்கிறேன். இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பரிசுத்தராகிய தேவன் எதிர்பார்க்கிறார். உங்களை பரிசுத்தமாக்குகின்ற தேவன் எதிர்பார்க்கிறார். கட்டாயம் செய்ய வேண்டும். கிருபை தருவாராக. மறுபடியும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். Praise God, hallelujah. அன்புள்ள பிதாவே, நல்ல தகப்பனே, பரிசுத்தவான்களின் ராஜாவே, உம்மை போற்றி துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இன்றைக்கு பரிசுத்தவான்கள் செய்ய வேண்டியன என்ன என்பதை குறித்து நாங்கள் வசனங்களிலிருந்து தியானிக்கும்படி கிருபை செய்தீர். இந்த ஒவ்வொரு காரியங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் செய்யும்படி விரும்புகிறோம். அதை செய்யக்கூடிய கிருபையும் பக்குவமும் எங்களுக்கு தாரும் அப்பா. இதற்கு எதிரடையான காரியங்களை எங்களை விட்டு மாற்றும். இதற்கு தடையாக எங்களுக்குள் இருக்கிற தன்மைகளையும் எங்களை விட்டு மாற்றி சரிபடுத்தி நல்ல ஒரு விடுதலையோடு நாங்கள் இந்த கிரியைகளை செய்யும்படி எங்களுக்கு அனுகிரகம் செய்யும். உண்மையிலே எல்லாரையும் நேசிக்கிறவர்களாய், எல்லாரையும் எங்கள் இதயத்தில் ஏற்று சுமக்கிறவர்களாய் அந்த உயர்ந்த பக்குவத்தை ஆமென், பிதாவின் இருதயத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். வசனம் கேட்ட உம்முடைய பிள்ளைகள் நிச்சயமா இதை செய்யும்படி இன்னும் ஆவியானவரினால் தூண்டப்படட்டும், வெற்றி பெறட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். தேவ கிருபைக்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேல் உள்ள பட்டணம் தம்பி, மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைவாக இருக்காதே, நீ மறைவாக இருக்காதே.